ஆதலால் தேவ சபையே, ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு தேன் போன்ற இந்த விசேஷ மதுரத்தை அநேகருக்கு கொடுக்கும் போது அது அவங்க அதுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது, அவங்க அவங்களுக்கு ஒரு தாங்க முடியாது. ஹல்லேலூயா. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, உட்கொள்ளுங்க. அதுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி மனவாட்டி சுத்தமுள்ளவளா இருக்க வேண்டும். ஒழுங்கற்ற இடத்திலே நீ வாழக்கூடாது. ஹல்லேலூயா. இருள் இடத்துல உனக்கு வேலை இல்லை. ஆமென். குடும்பத்துல சில ஆவிகள் ஒழுங்கற்று கிடக்கும். அதை பார்த்து கொண்டு நீ என்ன பண்ண, ஜெபிக்க வேண்டும். உன் வாய் மதுரம் என்றால் நீ அவர்களுக்காக போராட வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். அப்பா இவங்களை திருத்துகப்பா, அவங்கள திருத்துப்பா என்று சொல்லும் பொழுது நீ விஷமுள்ள பாத்திரமாய் மாறிவிடுவாய். ஆண்டவரே முதல்ல என்ன திருத்துகப்பா. ஹல்லேலூயா. எத்தனை காலம் நான் வாழணும்ப்பா, எத்தனை காலம் அது சூழ்நிலை இருக்கணும் அப்படி அவர்கிட்ட கேளுங்க, அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஆதலால் இந்த வார்த்தை